Welcome to SK Real Estate. நம்ம சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி போகிற விஷயங்களுக்கு டெய்லி கிடைக்கும். நம்ம டுடே பார்க்க ப்ராப்பர்ட்டி பார்த்தோம்னாங்க, தேவனூர் புதூர், பொள்ளாச்சி பக்கமுங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரை தோப்புங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா 10 டு 15 வயசுங்க. அருமையான காப்பில் இருக்குங்க. சும்மா திராட்சை குலை மாதிரி இருக்குங்க. ஒரு மரம் கூட காப்பு கம்மியாக இல்லைங்க. எல்லா மரமும் ஒரே மாதிரி இருக்குங்க. நல்ல தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. காப்பு பாருங்க, இந்த திராட்சை குலை மாதிரி இருக்குது. ஒரு மரம் கூட காப்பு கம்மி இல்லைங்க. எல்லா மரமும் ஒரே மாதிரி இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போரு, ஒரு சர்வீஸ் இருக்குங்க. நல்ல தார் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குங்க இந்த லேண்டுங்க. ஊருக்கு மிக அருகிலேயே அமைஞ்சிருக்கு இந்த லேண்டுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஆழியாருக்கு மிக அருகிலேயே அமைஞ்சிருக்கு இந்த லேண்டுங்க. நல்ல தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியாவுங்க. இந்த லேண்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 65 லேக்ஸ் சொல்கிறாங்க. நேரடியாக பேசினா விலைக்கிற வாய்ப்பு இருக்குங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். SK Real Estate, phone number 8675995529.